போம் பூம்போம் பிச்சை காரி ஓ மூஞ்சில துப்புவேண்ணா காரி நான் என்ன ஆமா என்னது கையில இது இது மூஞ்சில பாடுறதே இத போட்டா மூஞ்சி பளபழன் ஆயிடும் அப்படியா அப்ப மாமா குளிச்சிட்டு வந்துடுறேன் இத ரெடியா வச்சுக்கோ நானும் இதை போட்டு பள பழண்ணா ஆயிடுறேன் இந்த தெத்தி காயில வச்சு உன்ன என்ன பண்ற பாடுறா பளபழன் ஆகணுமா இப்போ மூஞ்சி கொல கொலன்னு ஆக்கறேன் எங்கண்ண கிரும இந்தா